ஒவ்வொருத்தரும் நமக்கு தேவையான பொருட்களை வெளியே சென்று வாங்கிட்டு இருந்த காலங்கள் மாதிரி டிஜிட்டல் ஏரால நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ நமக்கு தேவையான பொருட்கள் நம்ம வீடு தேடியே வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கான ஒரு ரெஸ்பெக்டை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். டெலிவரி ஊழியர்களுடைய ஸ்ட்ரைக்கானது கடந்த டிசம்பர் 25ஆம் தேதி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நியூ இயருக்கு முந்தைய நாளான டிசம்பர் 31ஆம் தேதியும் அவங்களுடைய ஸ்ட்ரைக்கானது நடந்துட்டு இருந்துச்சு. அதாவது ஜொமேட்டோ, ஸ்விக்கி, பிளிங்கிட், இன்ஸ்டாமார்ட் இந்த மாதிரியான நிறுவனங்களில் வேலை செய்கின்ற டெலிவரி ஊழியர்கள் அவங்களுடைய ஸ்ட்ரைக்கை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய வேலைகளில் அவங்களுக்கு பாதுகாப்பின்மை, குறைந்த நேரத்தில் டெலிவரியானது பண்ணணும், ஃபாஸ்ட் டெலிவரி பண்ணணுன்ற ஒரு ப்ரெஷர், அவங்கள மரியாதையின்மையாக ட்ரீட் பண்ணுறது, இந்த மாதிரியான காரணங்களால் அவங்களுடைய ஸ்ட்ரைக்கானது நடந்துட்டு இருந்துச்சு. நியூ இயர் அன்னைக்கு அதிகமான மக்கள் ஃபுட் டெலிவரியை நோக்கி போவாங்க. இந்த மாதிரியான ஆப்களில் ஃபுட்களை ஆர்டர் பண்ணுறதும் பல பொருட்களை வாங்குவதாகவும் இருப்பாங்க. என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா Suganya The Journalist சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம் and welcome back to Suganya the journalist. ஒவ்வொரு புத்தாண்டுக்குமே அதிகப்படியான உணவு ஆர்டர்கள் ஸ்விக்கி, ஜொமேட்டோ போன்ற ஆன்லைன் ஆப்களில் மக்கள் ஆர்டர் பண்ணுவாங்க. இதன் மூலமாக அதிகப்படியான வருமானத்தை அந்த நிறுவனங்கள் ஈட்டுவாங்க. இதில் வேலை பார்க்கக்கூடிய, டெலிவரி பண்ணக்கூடிய வேலையாட்கள் அவங்களுடைய கோரிக்கைகளை வச்சிருந்தாங்க. இதனை கருத்தில் கொண்டு நியூ இயர் அன்னைக்கு புதியதாக ஊக்கத்தொகை தருவதாக நிறுவனங்கள் அறிவிச்சிருந்தாங்க. Telangana Gig and Platform Workers Union, Indian Federation of App Based Transport Workers அவங்களுடைய வேலை நிறுத்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. டெலிவரி ஊழியர்களுடைய சேலரியானது குறைவாக இருக்கு, அவங்களுடைய பாதுகாப்பானது இந்த ஒரு வேலையில இல்லை. அது மட்டும் இல்லாம அதிகப்படியான நேரம் அவங்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த மாதிரியான காரணங்களுக்காக அவங்களுடைய கோரிக்கைகளை அவங்க இந்த போராட்டம் மூலம் வச்சிருந்தாங்க. இந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட 1.7 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் போராட்டத்தில் கலந்திருந்திருக்காங்க. டிசம்பர் 25ஆம் தேதி நடந்த போராட்டத்தில் இந்த மாதிரியான வர்த்தகங்கள் பாதிக்கப்பட்டதை அடுத்து டெலிவரி ஊழியர்களுக்கு புதியதாக ஊக்கத்தொகையுமே அந்த நிறுவனங்கள் அறிவிச்சிருக்கு. ஜொமேட்டோ நிறுவனம் நியூ இயருக்கு முந்தைய நாளான டிசம்பர் 31ஆம் தேதி 6 மணி அளவிலிருந்து நள்ளிரவு 12 மணி வரை வேலை செய்பவர்களுக்கு ஒவ்வொரு டெலிவரிக்கும் 120 முதல் 150 ரூபாய் வழங்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க. ஆர்டர் கேன்சல் பண்றதுக்கும் ஆர்டரை மறுப்பதற்கு அபராதம் விதிக்கப்படுவதையுமே அந்த நிறுவனங்கள் தற்காலிகமாக கேன்சல் பண்ணியிருந்தாங்க. இந்த விஷயங்கள் மூலமாக ஒரு டெலிவரி ஊழியர் 3000 ரூபாய் கிட்ட ஒரு நாளைக்கு ஏர்ன் பண்ண முடியும்னு கூறியிருந்தாங்க.
தீபாவளி, பொங்கல், ரம்ஜான் இந்த மாதிரியான பண்டிகை காலங்களில் ஆர்டர்ஸ் அதிகமாகவே வரும். இந்த நடைமுறைகள் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு ஜொமேட்டோ நிறுவனம் தெரிவிச்சிருக்கு. இதே போல ஸ்விக்கி நிறுவனம் டிசம்பர் 31 மற்றும் ஜனவரி 1ஆம் தேதியான நியூ இயர் அன்னைக்கு இந்த 2 நாட்களுக்கு 10,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்காங்க. டிசம்பர் 31ஆம் தேதி மாலை 6 மணி அளவுல இருந்து நள்ளிரவு 12 மணி வரைக்குமே ஊக்கத்தொகையாக 2000 பெறுவதற்கான வாய்ப்பையும் வழங்கியிருக்காங்க. குறிப்பாக 10 நிமிடங்கள்ல டெலிவரி ஆனது பண்ணி முடிக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக டெலிவரி ஊழியர்களுக்கு பாதுகாப்பானது இல்லை, ஆக்சிடென்ட் நடப்பதற்குமே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸ்பீடாக போய் டெலிவரியை பண்ணணுன்ற ஒரு நோக்கில் அவங்களுடைய உயிருக்குமே இது ஆபத்தாக மாறிடும். இந்த மாதிரியான 10 நிமிட டெலிவரி எல்லாமே ஊழியர்களுக்கு சொல்லக்கூடாதுன்றத அவங்க கோரிக்கையாக வச்சிருக்காங்க. ஃபுட் டெலிவரி பண்ணக்கூடிய டெலிவரி ஊழியர்கள் அவங்களுடைய லைஃப்பை ரிஸ்கில் வச்சு தான் ஸ்பீடாக எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ நம்ம சைட்லேருந்து நம்ம என்ன செய்ய வேண்டும்? நமக்கு தேவையான ஃபுட்டை நம்ம ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரியான ஆப்கள் மூலமாக ஆர்டர் பண்ண போகிறோம்னா கொஞ்ச நேரத்திற்கு முன்னாடியே நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம்னா அது எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கும். அவங்க சைட்லேருந்து அதை ரஷ் பண்ணி எடுத்துகிட்டு வர வேண்டிய அவசியமும் இருக்காது. அவங்களுடைய சேஃப்டியும் நம்ம பார்க்கணும். நம்ம வீட்டில் இருந்துட்டு நம்ம ஜாலியாக ஃபுட்டை ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்கு பின்னாடி பல ஒர்க்கர்ஸோட உழைப்புகளுமே இருக்குது. அந்த ஃபுட்ஸை பல வெதர் கண்டிஷனில் இருந்து டெலிவரி ஊழியர்கள் எடுத்துகிட்டு வராங்க. அந்த டைமில் கனமழையாக இருந்தாலும் சரி, கொளுத்தும் வெயிலையும் சரி, டெலிவரி ஊழியர்கள் அவங்க அந்த ஃபுட்ஸை பத்திரமாக எடுத்துகிட்டு வந்து நம்மக்கிட்ட தராங்க. நமக்கு ஒரு ஃபுட் ஒரு 10 மினிட்ஸில் வேணும்னா நம்ம அதை ஒரு 20 மினிட்ஸ்க்கு முன்னாடியே ஆர்டர் பண்ணிட்டோம்னா அவங்க சைடில் இருந்து அவங்களுக்குமே அது சேஃப்டியாக இருக்கும். ஸோ அவங்களுடைய சேஃப்டியும் நம்ம இதில் பார்க்கணும். டெலிவரி ஊழியர்களான ஸ்விக்கி, ஜொமேட்டோ, இன்ஸ்டாமார்ட் இந்த மாதிரியான நிறுவனங்கள் மூலமாக வேலை செய்கிறவங்கள நம்ம ரெஸ்பெக்டாக ட்ரீட் பண்ணணும். அவங்களுடைய ஒர்க்கை அவங்க செய்கிறாங்க. ஒரு சிலர் டெலிவரி பாய் தானேன்ற மாதிரியான ட்ரீட் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியெல்லாம் பண்ணாமல் எல்லாரையுமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும். இந்த ஒரு வேலைகளில் பெண்களுமே ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கான சேஃப்டியையும் நம்ம ஒவ்வொருத்தருமே கொடுக்கணும். இந்த மாதிரியான ஃபாஸ்ட் டெலிவரி இதெல்லாம் இல்லாமல் முன்கூட்டியே நம்ம சீக்கிரமாக இந்த ஆர்டர் எல்லாமே பண்ணி வச்சிருக்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்குமே நல்லதாகவே இருக்கும். இந்த இஷ்யூ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா Suganya The Journalist சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you, bye.